அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. வரக்கூடிய சனிக்கிழமை அன்று மாலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை இலவச வகுப்பு நடத்த போகிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் எளிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ற தலைப்பில் நடத்த போகிறேன். அதில் நடத்த போகக்கூடிய சில டிப்ஸை வந்து இந்த ஷார்ட்ஸ்லேயும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு நட்சத்திர ஆக்டிவேஷனில் உணர்வு உணவு ரீதியாக சில ஆக்டிவேஷன்ஸ் நம்ம பண்ண முடியும். ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து யோகமாக இருக்கிறப்ப நெல்லிக்காய் சாப்பிடணும். இதே பரணி நட்சத்திரம் பிரச்சனைக்குரிய நட்சத்திரமாக வருது. ஃபார் எக்ஸாம்பிள் அனுஷ நட்சத்திரத்துக்கு அது பகை நட்சத்திரமாக வருது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா நெல்லிக்காய் சாப்பிடாம நெல்லிக்காயை வெட்டி போட்டுடணும், அல்லது நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டுடணும், அல்லது நெல்லிக்காயை யாருக்காவது தானம் பண்ணிடணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பரணி அப்படிங்கிறதா வந்து அடுப்பு. அப்போ பரணி நட்சத்திரம் ஒத்து வராதவங்க அடுப்பு போய் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி அல்லது என்ன பண்ணணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணணும். அடுப்பை ஆஃப் பண்ணுற பரிகாரத்தை அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தோடைய நெகட்டிவான தன்மை உங்கள் லைஃப்லேருந்து ஆஃப் ஆகி போயிடும். இதே வந்து அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் முன்னாடி போய் பற்ற வைக்கக்கூடாது. ஸோ அப்படி பற்ற வச்சீங்கன்னா அந்த சமையல் வந்து ஒரு சரியான ஒரு அமைப்பாக போய் சேராது. ஸோ இப்படி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்கள் வாழ்வியலில் என்ன மாதிரியான சூட்சமங்களை பயன்படுத்தி நம்ம ஆக்டிவேஷன்ஸ் பண்ணிக்கணும், டீஆக்டிவேஷன்ஸ் பண்ணிக்கணும்னு அந்த ஃப்ரீ கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த ஃப்ரீ கிளாஸில் கலந்துக்கோங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ்க்கான லிங்க் வந்து நாங்கள் அனுப்பி வைப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.